காலையில் எழுந்தபோது லேசாக இருந்த தலைவலி வேலைகளின் பளுவால் விண்விண்ணென்று தெறிக்க ஆரம்பித்தது. பொறுத்து கொண்டாள் சாந்தி. ஆனால் சோர்ந்த முகம் காட்டிக் கொடுத்தது. என்னம்மா சாந்தி, உடம்புக்கு எதுவும் முடியலையா? முகம் வாட்டமா இருக்கு. கண்கள் சிவந்திருக்கு. பெருசா ஒண்ணுமில்லை மாமா. லேசா தலைவலி அவ்வளவுதான். நெற்றியில் கை வைக்கிறார். என்னம்மா இது, உடம்பு அனலா கொதிக்குது, ஒண்ணுமில்லைன்னு சொல்ற. போ போய் படு. வேலையெல்லாம் கிடக்கட்டும். அத்தை இருக்காங்க, சாயந்தரம் சுமதி வந்து பார்ப்பா. இருக்கட்டும் மாமா, பாத்திரத்தை மட்டும் கழுவி போட்டுட்டு போறேன். போம்மா, சொன்னா கேளு. கழுத்தை பிடித்து தள்ளாத குறையாக அடுப்படியை விட்டு வெளியேற்ற, போய் படுமா, நான் ஜுர மாத்திரையும் காப்பியும் கொண்டு வரேன், போட்டுக்க. பன்னிரண்டு மணிக்கு அடுத்த தெருவில் இருக்கிற டாக்டர் கிளினிக் வந்துடுவாரு, போய் காண்பிச்சுட்டு வருவோம். அதெல்லாம் வேண்டாம் மாமா, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். நீ போம்மா, நான் பார்த்துக்கிறேன். குளித்துவிட்டு வந்த அம்சவள்ளி காபி போட்டு கொண்டிருக்கும் கணவனை பார்க்கிறாள். எதுக்கு நீங்க அடுப்படியில் நிற்கிறீங்க? சாந்தி எங்கே போனா? அவகிட்ட கேட்டா போட்டு தரப்போறா. காப்பியை நுரை பொங்க ஆற்றியபடி, இந்த காப்பியே அவளுக்குத்தான். இப்போ அவ இந்த வீட்டுக்கு மகாராணியாக மாறினா அவளுக்கு தொண்டூழியம் செய்ய கிளம்பிட்டீங்க. உனக்கு இப்படித்தான் பேச வருமா அம்சா? கொஞ்சமும் மனசில் அந்த பொண்ணு மேலே இரக்கம் இல்லாமல் பேசுறியே. சாந்திக்கு சுரம், உடம்பு நெருப்பா சுடுது. அதையும் மீறி வேலை பார்த்துட்டு இருந்தவளை நான் தான் படுக்க சொன்னேன், போதுமா? அதானே பார்த்தேன், எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம். பாதிக்கு மேலே நடிப்பு. இவள் நடிப்பிலும் அழகிலும் மயங்கிதானே என் பிள்ளை போய் சேர்ந்தான். துரதிர்ஷ்டம் பிடித்தவளை கட்டாமல் இருந்திருந்தா அவன் ராஜாவாட்டம் வாழ்ந்திருப்பான். அம்சா, வார்த்தையை அளந்து பேசு. நடந்து முடிஞ்சதுக்கு அந்த அப்பாவி பெண்ணை குற்றம் சொல்லாதே. நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நகரு, நான் போய் சாந்திக்கு மாத்திரையும் காப்பியும் கொடுக்கிறேன். அவளை கூட்டிக்கிட்டு டாக்டர்கிட்ட போகணும். எரிச்சலும் ஆத்திரமும் கிளம்ப, நல்லா போங்க, நீங்கள் இடம் கொடுக்குற தைரியத்தில்தான் அவளும் ஆட்டம் போடுறா. நம்ம பிள்ளை போய் சேர்ந்த அன்னைக்கே இவளை அம்மா வீட்டிற்கு விரட்டி இருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். வேண்டாம், இவளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தால் பிரச்சனை வளருமே தவிர குறையாது. வழக்கம் போல மௌனமாக அந்த இடத்தை விட்டு அகல்கிறார் சிவனேசன். படுத்து கொண்டிருந்தவள் அருகில் வருகிறான் பிரபு. அம்மா, ஜுரம் சரியாயிடுச்சா? சரியாயிடும் கண்ணா, நீ போய் தாத்தா கிட்ட இரு. அம்மா, என் அப்பா டாக்டர் தானே? கண்ணீர் கோர்த்து கொள்ள, ஆமாண்டா ராஜா, அப்பா இருந்திருந்தா இந்த நேரம் உனக்கு ஊசி போட்டு சரி பண்ணியிருப்பாரு. ஏம்மா அப்பா இவ்வளவு சீக்கிரம் சாமி கிட்ட போயிட்டாரு? அது நான் வாங்கி வந்த வரம்பா. அப்பாவோட அருகாமை இல்லாமல் என் மகன் வளரணுங்கிற விதி, வேற என்ன சொல்கிறது? அங்கு வந்த சுமதி, என்ன நீ இது, எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? படுத்து ரெஸ்ட் எடுங்க. பிரபு கண்ணா, அத்தையோட வா, கம்ப்யூட்டரில் கேம்ஸ் விளையாடலாம். கைப்பிடித்து அழைத்து போகிறாள்.
ஃபைவ் ஸ்டார் ஓட்டலின் ரெஸ்டாரண்ட். மெல்லிய விளக்கொளியில் பௌர்ணமியாய் ஜொலிக்கும் சுமதியை பார்த்தபடி இருக்கிறான் கிருபாகரன். ஐஸ்கிரீம் உருகுது சாப்பிடுங்க. முகத்தில் விழுந்த முடியை ஒதுக்கி சிரிக்கிறாள் சுமதி. நினைத்து பார்க்கும் போது ஆச்சரியமாக இருக்கு சுமதி. எதை? நான் முதன் முதல் சந்தித்த நாள் நினைச்சுக்கூட பார்க்கல நீதான் என் மனம் கவர்ந்த மகாராணியாக வாழ வரப்போறேன்னு. ஐயா கவிஞரே நேரமாச்சு சீக்கிரம் சாப்பிடுங்க நான் வீட்டுக்கு போகணும். இன்னும் எத்தனை நாளைக்கு சுமதி நாம ரெண்டு பேரும் இப்படி காதலர்களாக இருக்கிறது? நம் கல்யாணம்? அதான் சொன்னீங்களே கிருபா. என் படிப்பு முடிய வேண்டாமா? ஒரு ஆறு மாசம் பொறுங்க. என்ன செய்யறது பொறுத்துதான் ஆகணும். நீண்ட பெருமூச்சு அவனிடமிருந்து வெளிப்படுகிறது. சுமதி சொன்னபடி டயக்ராம் போட்டாகிவிட்டது. அவள் ரெக்கார்ட் நோட்டை கொண்டு வந்து அவள் ரூமில் இருக்கும் அலமாரியில் வைக்கிறாள். எப்படி புஸ்தகத்தை தாறுமாறாக போட்டு வைத்திருக்கிறாள். எடுத்து ஒழுங்காக அடுக்கி வைத்தவள் கீழே விழும் கவரை எடுக்கிறாள். என்ன இது கவர்? இதயத்தின் படம் வரையப்பட்டு அம்புக்குறி. மனதில் ஏதோ புரிய கவரினுள் இருப்பதை வெளியே எடுக்கிறாள். என் இதயராணி சுமதிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களுடன் உன்னுடைய கிருபா. ரோஜா பூக்களின் நடுவே மலர்ந்து சிரிக்கும் இளைஞன். அப்படியானால் இவன்? இவன்தான் கிருபாவா? சுமதி இவனை காதலிக்கிறாள். இவனும் என்னைப் போலவே. தகுதிக்கு மேல் ஆசைப்பட்டு அவள் வாழ்க்கைப்பட்டுவிடக்கூடாது. சுமதி நல்ல பெண். அவள் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும். சாந்தியின் மனம் கடவுளிடம் பிரார்த்திக்கிறது. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.